ஐயா, யாரும் தன்னை வந்து கல்கினோ இம்மார்டல் ரூலர்னோ சொல்லலாம், உரிமை இருக்குது. ஆமாம், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த இறை இறைவன் சில இதுகளை கொடுத்துருப்பார். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒரு இறை உணர்வு இருக்கும், அனுபவம் இருக்கும். சிலவங்க வந்து செத்து பிழைச்சிருப்பாங்க, எல்லாம் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தான் இம்மார்டல் ரூலர் கல்கின்னு சொல்லலாம். அறம்பாடி சித்தர் பாடலில் ஒரு சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, கல்கியை வந்து கொலை பண்ண ஆர்எஸ்எஸும் இதில் மெயினாக இருக்கும். இதில் இதில் அந்த பிரெயின் பிஹைண்ட் the இதில் ஆர்எஸ்எஸ் இருக்கும். அதுக்கு கருவியாக அதுக்கு கீழே சசிகலா வந்து தென்னாட்டு ரவுடிகளின் தலைவி அவளும் இருப்பாள். ஆர்எஸ்எஸ் இதை இயக்கி தான் இதை பண்ணும். இப்போ இம்மார்டல் ரூலர்னு எல்லாரும் சொல்கிறாங்க, பாடலில் இப்படி சொல்லியிருக்கு. இந்த பாடலை நம்புகிறவங்க நம்புங்க, நம்பாதவங்க நீங்கள் இந்த கோரக்கர் பாடல் நம்புங்க, அவர் நாஸ்ட்ரோடாமஸ் இதை நம்புங்க, பிரச்சனை இல்லை. பாடல் இப்படி சொல்லியிருக்கு, இந்த பாடலை நம்புனா இதுதான் இதில் இப்படி சொல்லியிருக்கு. அதாவது இம்மார்டல் ரூலர்னால் என்ன ஐயா? இம்மார்டல் ரூலர்னால் என்ன? அதாவது அழிவில்லாத ஆட்சியாளன் அல்ல அழிவில்லாத தலைவன், அழிவில்லாத தலைவன், அழிவில்லாத ஒரு மனிதன். அவர் வெளிப்படுறது வர அவரை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக தான் அவர் அழிவில்லாத தலைவன் நான் சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அவரை அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க தீய சக்திகள். பின்னாடி மேலே பார்த்தீங்கன்னா இலுமினாட்டிகள் தான் இருப்பாங்க, அதுக்கு கீழே ஆர்எஸ்எஸ். நம்ம நினைக்கிறோம் ஆர்எஸ்எஸ் வந்து இதில் ஆர்எஸ்எஸ் முஸ்லீம் தீவிரவாதிக்கு கூடயும் ஒரு கார்டியல் ரிலேஷன்ஷிப் வச்சுருப்பாங்க, நல்ல லிங்க் வச்சுருப்பாங்க. அவங்க சொல்லி தான் அந்த காலத்தில் குண்டு வெடிக்கும். அவங்க ஆர்எஸ்எஸும் முஸ்லீம் தீவிரவாதிகளும் ரொம்ப நெருக்கமாக தான் இருப்பாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரெண்டு பேரும் மேலே ரெண்டு தலைவனும் அங்கேருந்து பணம் பரிமாறுவான். நான் ஒரு நூறு கோடி தர்றேன், நீ வந்து அங்கே குண்டு வை. ஆர்எஸ்எஸ் அது சுப்பிரமணிய சுவாமியை ஒன்று சொல்லியிருக்காரு, பிஜேபிக்கு ஓட்டு போடாட்டா குண்டு வெடிக்கும்னு. இதுலேருந்து எல்லாருக்கும் தெளிவாக தெரியுது. ஸோ இம்மார்டல் ரூலா அப்படின்னு சொன்னால் அவர் வெளிப்படுறது வர அவரை தொடர்ந்து கொலை பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இத்தனைக்கும் அவருக்கு ஆயுதமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அவர் ஒரு கத்தி கூட வச்சுருக்க மாட்டார். அவரை கொலை பண்ண துப்பாக்கியும் கையுமா வீச்சருவாவும் கையுமா தெரிவாங்க. ஆனால் அழிக்க முடியாது.